கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தின் நாம் பார்ப்போம். உபாகமம் 32வது அதிகாரம் 11வது வசனத்துல, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் சட்டையின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். இந்த வசனம் சொல்லுகிறது, கழுகு தன் கூட்டை கலைக்கிற ஒரு சம்பவம் இதுல சொல்லப்படுகிறது. கழுகு ஏன் தன்னோட கூட்டை கலைக்கணும் அப்படின்னா, தன்னுடைய குஞ்சுகள் அடுத்த நிலைக்கு போவதற்காகவோ, இதுவரைக்கும் தாயோட அரவணைப்புல இதுவரைக்கும் அதனுடைய சப்போர்ட்ல வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குஞ்சுகள் தானே தேடி போய் இரையை தேடி கண்டுபிடிச்சு அதை சாப்பிடுவதற்காகவோ, உயர பறக்க வைக்கிறதற்காகவும் கழுகு என்ன செய்யுதுன்னா தன்னோட கூட்டை கலைக்கு. அது கூட்டை கலைக்கும் போது அந்த தாய் கழுகுக்கு ரொம்ப வலிச்சிருக்கும். ஏன்னா குஞ்சுகள் கத்தும், அது அலறும், ஐயோ அந்த சத்தங்கள்லாம் அந்த கழுகோட காதுகள்ல கேட்கும்போது ரொம்ப வேதனையா தான் இருந்திருக்கும். ஆனாலும் பொறுமையா அந்த குஞ்சுகள் பறக்க வைப்பதற்காக அந்த கழுகு என்ன செய்யும்னா கீழே தள்ளிவிடும். அப்படி தள்ளி விடுகிற போது அந்த குஞ்சுகள்லாம் நினைச்சிருக்கும், என்னை போய் இப்படி தள்ளி விடுறாங்களே, என்னை போய் இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே, நான் பிள்ளை தானே, அவங்க பிள்ளை தானேன்னு அந்த குஞ்சு நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கும். ஆனா அந்த குஞ்சுக்கு தெரியல நம்ம அடுத்த நிலைக்கு போக போறோம்னு. அதே போலதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வேதனையா இருக்கு, கண்ணீரா இருக்கு, கவலையா இருக்கு. ஏசப்பா என் கூட தானே இருக்கிறாங்க, நான் ஏசப்பா பிள்ளை தானே, ஆனா ஏன் ஏசப்பாவுக்கு என்னால புரிய மாட்டேங்குது, அவர் ஏன் அமைதியா இருக்கிறாரு, என்னை ஏன் இவ்வளோ பிரச்சனை போராட்டத்தின் மத்தியில நடத்துறாரு? நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு வேளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு, நாம் உயர எழும்புவதற்காக, நம்ம அடுத்த நிலைக்கு போவதற்காக கர்த்தர் நம்மளை பழக்கு வைக்கிற தேவனா இருக்கிறாரு. இந்த வசனம் கூட சொல்லுது, அது கீழே விழுற மாதிரி போகும்போது கழுகு போய் அப்படியே அந்த குஞ்சை தூக்கி சுமக்கிறத பாக்குறோம். அதே போலதான் கர்த்தர் நம்மளை தூக்கி சுமப்பார். ஆமென்.